சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, அற்புதமான ஜெஸ்ஸி மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. கன்று மாடு வேற லெவல் தரத்தில் மாடு விற்பனைக்காக இருக்குங்க. சும்மா அட்டகாசமான மடி அமைப்போட இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு 4 பல் தலையீத்து கன்று மாடுங்க. மாடு நேத்தைக்கு அழகான ஒரு காலக்கன்று இருக்குங்க. நேற்று காலையில் கன்று இணைச்சு அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு சரியான மடி செட்டில் இருக்குங்க. என்ன தோரணையாக இருக்குது பாருங்கள். ஒரு எல்லாம் கடாரிக்கு மடி எப்படி இருக்கணுமோ அவ்வளோ பொருத்தமாக பக்காவாக அமைஞ்சிருக்குங்க. 4 காம்புக்கான இடைவெளி சும்மா ஜோராக இருக்குது. நல்ல காம்பு வள அமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல ஒரு அழகான முகலட்சணம். ஒரு ஜெஸ்ஸி மாடுனா இப்படி தான்ப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேறு லெவல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல நீல நெட்டு, அழகான உடல் அமைப்பு, மாடு பார்க்கவே ரொம்ப தோரணையாக இருக்குது. யார் பார்த்தாலும் வாங்கலாம்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் மாடு அமைஞ்சிருக்குங்க. அந்த அளவுக்கு சூப்பர் குவாலிட்டி செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல ஒரு நேர்த்தியான உடல் அமைப்பு, மாடு நல்ல நீல நெட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஐயனார் அவர்கள்கிட்டேருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது. எந்த இடத்துல கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடலாங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. மாடு கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. விருப்பம் இருந்தால் நீங்கள் போய் செக் பண்ணி மாட்டை ஓட்டிக்கலாம். சுழி தவறு ஏதேனும் இருக்கா அப்படின்றது வீடியோவில் காட்டுறாருங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தான். யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலான்ற லெவலில் இருக்குங்க. நல்லா கிளைமேட் தாங்கும். ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை தாராளமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஒரு சந்தன பிள்ளையும் சேர்ந்தா மாதிரி கலரில் அற்புதமான மாடுங்க. 4 காம்புக்கு அரை அடி கேப் இருக்குது பாருங்கள். அதையுமே நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் 59,500 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்கேங்க. மாடு செம்ம உரத்து, விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.